ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் Vijayalakshmi R அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
மனிதன் உட்பட எல்லா உயிரினங்களுக்கும் உயிர் வாழ்வதற்கு இன்றியமையாதது உணவு. நம் உடலுக்கு தேவையான சத்துக்களை நாம் உணவின் மூலமாகவே பெறுகிறோம். உணவு இல்லைன்னா நம்ம உடல் சோர்வடைஞ்சு விடும், எந்த வேலையும் நம்மளால் பார்க்க முடியாது. உணவுதான் உடலின் வளர்ச்சிக்கு, ஆரோக்கியம், ஆற்றல் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்திக்கு அவசியம். இத்தகைய உணவு ஆரோக்கியமானதாக இருத்தல் மிக அவசியம். ஆரோக்கியமான உணவு என்பது உடலுக்கும் மனதுக்கும் தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் நோய்களை தடுப்பதற்கும் உடல் நலனை மேம்படுத்துவதற்கும் மிக மிக முக்கியமானது. இன்றைய நவீன யுகத்தில் வரக்கூடிய நோய்களுக்கு முக்கிய காரணமே நமது தவறான உணவு பழக்க வழக்கம்தான். ஆரோக்கியமான உணவு என்பது வெறும் உணவுகள் மட்டுமல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. உடலுக்கும் மனதுக்கும் தேவையான ஊட்டச்சத்துக்களை அளித்து நோய்களை தடுத்து ஆரோக்கியமான நீண்ட வாழ்வை வாழ உதவுகிறது. சரி, இப்போ உணவுக்கும் யோகாக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு பார்ப்போமா? யோகாவும் உணவும் ஆழமாக பின்னி பிணைந்துள்ளன. குறிப்பாக யோக வாழ்க்கை முறையில் இயற்கை மற்றும் எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவுகளை மையமாக கொண்ட சைவ உணவை வலியுறுத்துகின்றன. இந்த டயட் சாத்வீக உணவின் கொள்கைகளுடன் ஒத்துப்போகிறது. பழங்கள், காய்கறிகள் மற்றும் முழு பருப்பு வகைகள் நிறைந்த ஒரு சாத்வீக உணவு யோக பயிற்சிக்கு நன்மை பயக்கும். அமைதி, தெளிவு மற்றும் ஆற்றலை மேம்படுத்துகிறது. சரி, இப்போ சைவ உணவை பற்றி பேசும்போது சிலருக்கு கேள்வி வரலாம், அப்போது நான்வெஜ் சாப்பிட்லாமா, அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் அமைதி வராதா, அவங்கெல்லாம் யோகா பண்ணக்கூடாதா அப்படின்னா அப்படி கிடையாது. யாருக்கு என்ன உணவு நாவுக்கும் மனசுக்கும் பிடிச்சிருக்கோ அதை சாப்பிட்லாம். அளவு முறை அப்படிங்கிற விஷயத்தை ஃபாலோ பண்ணினா போதும். இது துரித உணவு, ஃபாஸ்ட் ஃபுட் காலம். நம்மளை சுற்றி ஏகப்பட்ட உணவு வெரைட்டிஸ் கிடைக்குது. இந்திய உணவு மட்டும் இல்லாமல் பலதரப்பட்ட மல்டி குவிசைன் உணவு வகைகள் திரும்பின பக்கமெல்லாம் கிடைக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு கால் பண்ணால் வீட்டுக்கே வந்து கொடுக்கும் அளவுக்கு நம்ம லைஃப் ஸ்டைல் அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது நமக்கு பிடிச்சதை சாப்பிட veg or non veg, but எதுலேயுமே ஒரு மாடரேஷன், அளவு முறை அப்படிங்கிறது வேணும். அந்த ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் நமக்கே வேணும். இப்போ ஒருவேளை உணவு நமக்கு விருப்பம் போல் வெஜிடேரியனோ நான் வெஜிடேரியனோ ஹெவியாக சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த வேளை உணவை சாப்பிட நல்ல டைம் கொடுத்து கேப் கொடுத்து மித ஆகாரமாக எடுத்துக்கலாம். இல்லை ஃபாஸ்டிங் கூட இருக்கலாம். சாப்பிட்ட உணவு ஜீரணமாகாமல் அடுத்த வேளை உணவு உண்டால் பல ஜீரண பிரச்சனைகள் வரும். பசித்து புசி அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பசிச்சு சாப்பிட்டா மட்டுமே வயிற்றில் உள்ள அமிலங்கள் சுரந்து உணவை ஜீரணித்து உடலுக்கு தேவையான ஆற்றலாக மாற்றும். நாம் எதை சாப்பிடணும், எவ்வளோ சாப்பிடணுங்கிறத வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சதுன்னா நம்மளால் எல்லா விஷயத்துலையும் நம்ம கட்டுப்பாட்டில் வைக்க முடியும். உணவு அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம்.
நாம் வீட்டில் பெரியவங்க எல்லாம் அப்பப்போ சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ விரதம் இருக்கிறது நம்ம பார்த்துருக்கோம். நம்ம வந்து பசிக்குதோ இல்லையோ வேளா வேலைக்கு ஒரு விருப்பத்தின் மூலமாக ஒரு உணவு கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம சாப்பிட்டுட்டே வயிற்று ரொப்பிட்டே இருக்கோம். வயிறு காலியாக இருக்கும்போது தான் உடல் கழிவுகளானது வெளியேறி உடலின் வளர்சிதை மாற்றத்திற்கு, அதாவது மெட்டபாலிசத்திற்கு உதவி செய்கிறது. மெட்டபாலிசம் இம்ப்ரூவ் ஆனாலே டைஜஷன் நல்லாயிருக்கும். அதிக கொழுப்பு கரைந்து உடலும் மெலியும், உடலுக்கு ஆற்றலும் கூடும். ரொம்ப ஃபங்க்ஷனலாக இருக்க முடியும். நம்மளுடைய ஆயுட்காலமும் அதிகரிக்கும். எவ்வளோ நாள் நம்ம வாழறோமோ அத்தனை காலமும் நம் சிறப்பான ஒரு வாழ்க்கை, இது குவாலிட்டி ஆஃப் லைஃப் நல்லா இருக்கும். உணவு கட்டுப்பாடும் ஒரு வகையான ஒரு தவமே. அதோடு உண்ணும்போது உணவின் மீது மட்டுமே நாம் கவனம் வைத்து உண்பது, அதாவது சாப்பிடும்போது மொபைல் பார்க்கறது, டிவி பார்க்கறது, இதெல்லாம் இன்றைக்கி வந்து ஒரு ட்ரெடிஷ்னாகவே ஆயிடுச்சு இல்லைங்களா? ஸோ அது மாதிரி இல்லாமல் நாம் சாப்பிடும்போது உண்ணும் உணவின் மீது மட்டுமே கவனம் செலுத்தி சாப்பிடுவதும் ஒரு வகையான தியானமே ஆகும்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் விஜயலட்சுமி ஆர் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.